அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அக்சால். டிடிடிஏ மிடில் ஸ்கூல், கீரைக்காரன் தட்டு. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. அதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறேங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. அதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறேங்க. அஞ்சம் நெஞ்சம் கொண்டவர் சுபாஷ் சந்திர போஸுங்க. அஞ்சம் நெஞ்சம் கொண்டவர் சுபாஷ் சந்திர போஸுங்க. அவரை நினச்சாலே போதுங்க, வீரம் தானா பேசுங்க. அவரை நினச்சாலே போதுங்க, வீரம் தானா பேசுங்க. பாருக்குள்ளே சிறந்த ப- பாரத நாடுங்க. அதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறேங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. அதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறேங்க. அகிம்சை வழியில் போராடி சுதந்திர வெற்றி கொடியேற்றி, அகிம்சை வழியில் போராடி சுதந்திர வெற்றி கொடியேற்றி, உலகத்துக்கே பாட சொல்லி தந்த காந்தி பிறந்த நாடுங்க. உலகத்துக்கே பாட சொல்லி தந்த காந்தி பிறந்த நாடுங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. அதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறேங்க.
சிறந்த நாடு பாரத நாடுங்க. அதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறேங்க. அகிம்சை வழியில் போராடி சுதந்திர வெற்றி கொடியேற்றி, அகிம்சை வழியில் போராடி சுதந்திர வெற்றி கொடியேற்றி, உலகத்துக்கே பாட சொல்லி தந்த காந்தி பிறந்த நாடுங்க. உலகத்துக்கே பாட சொல்லி தந்த காந்தி பிறந்த நாடுங்க. பாருக்குள்ளே சிறந்த நாடு பாரத நாடுங்க. அதை எடுத்து சொல்லி பெருமையோடு பாட போறேங்க. நன்றி.